மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து ஜென்மச்சனி ஆரம்பிக்குது. ஆனால் ராசியிலேயே குருவும் சுக்கிரனும் வலுத்து பரிவர்த்தனை ஆகியிருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. இந்த மாதம் என்ன நடக்க போகுது அதை மட்டும் பார்ப்போம். அடுத்த மாதத்துலேருந்து உங்களுக்கு ஜென்மச்சனி ஆரம்பிக்குது. ஏற்கனவே ஒவ்வொரு சேனல்லையும், என்னுடைய குருஜி டிவி சேனல்லையும் நான் நிறைய இடங்கள்ல இதை பற்றி பேசியிருக்கிறேன். அகல கால் வச்சிடாதீங்க, தொழிலை ஆரம்பிச்சிடாதீங்க. இப்போத்தான் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு தூண்டில் போடப்படும். பாக்கெட்டில் இருக்கிற காசு பத்திரம் எங்கேயா பாக்கெட்டில் இருக்குது, அதான் செலவாகி போய்கிட்டே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு 10% மீனராசிக்காரங்க இன்னும் பாக்கெட்டில் காசு வச்சுருக்கிறீங்க. அந்த மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே சொல்கிறது, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நண்பரை நம்பிட வேண்டாம். இந்த மலைக்கு போனாலும் மச்சான் தெய்வம் வேணும்னு சொல்லுவாங்கள்ல, காதை அப்படியே பொத்திக்கங்க. மச்சானையும் நம்பாதீங்க, மாமாவையும் நம்பாதீங்க, சொந்தக்காரரை நம்பாதீங்க, உங்களையே நம்பாதீங்க. புத்தி வேலை செய்யாது. ஓப்பனாக பேசுகிறேன். ராசி பலனை தெளிவாக, ராசி பலன் என்பது பொதுவானது தான் என்றாலும் கூட அதிலும் ஒரு தெளிவை சொல்லக்கூடிய ஜோதிடன் நான். குறிப்பாக ஜென்மச்சனி இந்த மாதத்திலிருந்து ஆரம்பிக்க போகிறதுனால இப்போவே ஒரு 30 நாள் இருக்குது. 1ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரைக்கும் 30 நாள் இருக்குல்ல, ஒரு தூண்டில் விழும். இந்த தொழிலை ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்க, அப்படியே கொட்டும் கோடான கோடி. நம்ம தான் அம்பானி அதானிக்கு அடுத்து அல்லது அம்பானி அதானியை விட மேலே போயிடலான்ற மாதிரியான தூண்டில் கண்டில்லாம் அந்த மாதம் வரும். காது ரெண்டையும் பொத்திக்கிட்டு கண்ணு ரெண்டையும் மூடிக்கிட்டு வேலையை மட்டும் பாருங்கள், தொழிலை மட்டும் பாருங்கள், வியாபாரத்தை மட்டும் பாருங்கள். எல்லா இடத்துலையும் பொறுமையும் நிதானமும் கவனமும் இருக்க வேண்டிய மாதம் இந்த மார்ச் மாதம். இந்த மாதத்திலிருந்தே அப்படியே ஜன்மச்சனி என்கின்ற ஒரு இருள் சக்தி உங்களை அப்படியே மூளையை புத்திசாலித்தனத்தை திசை திருப்பக்கூடிய ஒரு வேலையை செய்யும். ஆனாலும் ஒன்று சொல்லுவேன், குருவோட வீட்டில் இருக்கிற சனி பெரிய தொல்லைகளை கொடுத்துட மாட்டார். சனிக்கு 12 வீடுகளும் ஒவ்வொரு வீடுகளும் ஒவ்வொரு விதமான தன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. போன மாதம் போன கும்பத்தில் இருந்த சனி மாதிரி மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பெரிய கெடுதல்களை பண்ணப்பட்டார். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க இல்லையா? வேலை, திருமணம் போன்ற அமைப்புகளில் நல்லவைகள் நடக்கும். கல்யாணம் அது பாட்டுக்கு நடக்கத்தான் செய்யும். ஆனால் காதல் தான் புட்டுக்கும். அதையும் சொல்லிடுறேன் ஓப்பனாகவே. ஜென்மச்சனியில் அழுதுதான் ஆகணும் இளைய பருவத்தினர். ஒரு 20, 30, 25 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இது வரைக்கும் இருந்து வந்த காதல்லாம் அந்த காதலன் எப்படிப்பட்டவர், காதலி எப்படிப்பட்டவர் என்பது மாதிரியான அனுபவங்கள் நல்ல அனுபவங்கள் தான். இந்த மாதிரியான வாழ்க்கையை கற்றுக்கிட்டா தானே, காதலன் காதலிக்கிட்ட தான், உறவுகிட்ட தான் வாழ்க்கையை கற்றுக்க முடியும். இந்த மாதிரியான அமைப்புகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவர் இதை கேட்டார், இவர் இதை கேட்டார். முக்கியமாக கிரெடிட் கார்டில் கவனமாக இருங்க. அந்த மாதம் நண்பர் கேட்டார், உயிர் நண்பர் எனக்காக எதையும் கொடுப்பார், உயிரை கூட கொடுப்பார். அந்த உயிரை கூட கொடுக்குற நண்பர்லாம் இந்த மாதத்துலேருந்தே அடையாளம் தெரியும். கிரெடிட் கார்டெலாம் வந்து அவர்கிட்ட வாங்கி கொடுத்தேன், இவருக்கு வாங்கி கொடுத்தேன், ஒரு டாம்பீகத்திற்காக ஒரு இதுக்காக தேய்ச்சிட்டேன், என் சக்திக்கு மீறி இந்த கிரெடிட் கார்டை செலவு பண்ணிவிட்டு அப்புறம் கொண்டு போய் மாட்டிக்கிட்டு கடனுக்காக வந்து ஒளிஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இந்த வருஷத்துலேருந்து ஆரம்பிக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. உண்மையை சொல்லப்போனால் கொஞ்சம் ஜோசியத்தை நம்பாதவர்கள் கூட அடுத்த வருஷம் பாருங்கள் மீனராசிக்காரங்க, இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு ஜோசியர்கிட்ட அதிகமாக ஜாதகம் பார்க்க போகிறது மீனராசிக்காரங்களாக தான் இருப்பீங்க. அடுத்த வருஷம் அப்படியே என்னடா என்னமோ ஒன்று இடிக்குதேன்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் நடக்கும். இருந்தாலும் ஒன்று சொல்கிறேன், பெரிய அளவில் சோதனைகள்லாம் மீனராசிக்காரர்களுக்கு வந்து விடாது. மீனராசிக்காரர்கள் இயல்பாகவே நல்லவர்களாக இருப்பீர்கள். நல்லவனை கடவுள் சோதனை பண்ணுவார், ஆனால் கைவிட்டுற மாட்டார். அந்த மாதிரியான அமைப்புகளில் பணத்தை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டிய குடும்பம், தொழில் அமைப்புகள்லாம் வேறு எதுவுமே செய்யாது. இந்த பணத்தில் தான் முதல்ல உங்களுக்கு கிரகங்கள் கை வைக்கும். அதனால் காசு, பணம், ஷேரு இந்த மாதிரியான விஷயம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், சூதாட்டம் பக்கம் போயிடவே போயிடாதீங்க. ஷேர் மார்க்கெட் பக்கம் கிட்டத்தில் பெரிய இதெல்லாம் பண்ணாதீங்க. கொஞ்சம் ஸ்மூத்தாக போக வேண்டிய மாதமாக அமைந்திருக்கிறது மீனராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம்.
மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த மார்ச் மாசம் மீனராசிக்கு யோகந்தாங்க. ஏன்னா மார்ச் மாசத்துக்கு அதிபதியே குரு பகவான் தான். குரு பகவான் ஆட்சி பீடத்தில் இருக்காரு. அரசனை போல வாழ போறீங்க, அகமகிழ்ந்து வாழ போறீங்க, அன்பா பண்பா இருப்பீங்க, அடங்கி போவீங்க. உங்களை அடக்கணும்னு நினைச்சா யாருக்கும் அடங்க மாட்டீங்க. தாயி தகப்பனுக்கு மட்டும்தான் அடங்கி போவீங்க, அடுத்தவங்க யாருக்கும் அடங்காத ஒரு ஜாதகமும் கூட. உச்ச நிலை அடைவீங்க, கப்பல் வாங்குவீங்கன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு வீடு, தோட்டம், துறவு, காரு, வண்டி, பங்களா வாங்கக்கூடிய தருணம் உங்களுக்கு தான் உண்டு. பயப்படாதீங்க. ஜென்ம சனி உங்களுக்கு இப்போ வருது. ஜென்மத்துல சனி பகவான் 2.5 வருஷம் உங்களை உச்சத்துல கொடுக்கும். உச்சத்துல கொடுத்து நீ நல்லது பண்றியான்னு பார்க்கும். அப்ப தானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க, அடியார்களுக்கு ஏதாவது கொடுங்க, சாப்பாடு கொடுங்க, துணி கொடுங்க, காலணி கொடுங்க. இப்படி ஒரு டொனேஷன் கொடுத்து வழிபட்டு வந்தா உங்க ஜாதகம் உச்சம். நிறையா டாக்டரு, நிறையா அட்வொகேட்டு, நிறையா இந்த டீச்சர் சம்மந்தப்பட்ட ஒரு படிப்பு படிக்கக்கூடிய தன்மைகள் நிறையாவே இருக்கு. இன்னும் ஒன்று, இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் டிரைவருங்க நிறையா இருப்பீங்க. மக்கள் உயிரை காப்பாற்றக்கூடியவங்க. இவங்கெல்லாம் உங்க முன்னோரை நினச்சி வண்டி ஸ்டேரிங்கை தொட்டு கண்ணில் ஒத்திக்கிட்டு தெளிவாக போங்க. இப்படி யோகங்களே வரக்கூடிய தருணம் உண்டு. ஆனால் இந்த ஜாதகத்தில் ஒரு புள்ளி இருக்கு. படிக்கிற வயசு, டீனேஜ் வயசு, ஒரு 25 வயசுக்குள்ள காதல்னு சொல்லக்கூடிய அமைப்புல கல்யாணம் பண்ணா அதுல ஒரு இடையூறுகளும் இருக்கு. அவசர கல்யாணம் அவசரமா முடியக்கூடிய தருணம் உண்டு. தாய் தகப்பன் பேச்சை கேட்டு நல்ல ஒரு அமைப்புல பண்பான பிள்ளைகளை முடிச்சு வந்தீங்கன்னா உங்க ஜாதகம் உச்சத்துல இருக்கு. 2.5 வருஷம் உங்களுக்கு யோகம்தான் ஐயா. நல்ல நிலைமை கூடி வருது. கடனே வாங்கினாலும் தாயோ தகப்பனோ உங்க கடனை அடைச்சிட்டு போயிடுவாங்க. இருந்திருந்தாலும் உங்களை பொறுத்தவரைக்கும் இந்த ரியல் எஸ்டேட் தொழில் வந்து கொஞ்சம் யோகம், ஃபினான்ஸ் பண்ணக்கூடியவங்க யோகம், காருங்களை வாங்கி விற்கிறாங்கல்ல அது யோகம். இந்த மாதிரியான ஒரு தொழில் வந்து உங்கள் ஜாதகத்தை வந்து மேன்மை அடையக்கூடிய தருணங்கள் உற்பத்தி பண்ணி கொடுக்கும். இருந்திருந்தாலும் உங்கள் ராசியில் ராகு பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. ராகு பகவான் உங்கள் ராசியிலேருந்து பெயர்ச்சி வர்றதுக்கு இன்னும் ஒரு 3 மாதம் கணக்கு இருக்குது. அதுக்குள்ள தேவையில்லாத சட்ட சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய தருணங்கள் உண்டு.
காசு பணம் சம்பாதிக்குன்னு சொல்லக்கூடிய வெறினால கொலை களவு செய்யக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. ஏதாவது ஒரு அரசுக்கு பீடை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனைகளை மாட்டக்கூடிய நேரம் உண்டு. கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த ராகு கேது பெயர்ச்சி வரைக்கும், பெயர்ச்சி முடியிற வரைக்கும் எதுலையும் கலந்துக்காதீங்க. கஷ்டப்பட்டாலும் கஷ்டப்பட்டு கஞ்சியை மட்டும் குடிங்க. ஏன் பிரியாணி சாப்பிட்றீங்க 180 ரூபா கொடுத்து? 1 கிலோ அரிசி வாங்கி சோறை வடித்து கஞ்சியாக குடிச்சு கூட வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு போனீங்கன்னா ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு விரயம் இல்லை. நீங்கள் கார் வாங்கி விற்றுக்கிட்டே இருப்பீங்க, கார் வாங்கி மாற்றிக்கிட்டே இருப்பீங்க. அதில் தான் உங்களுக்கு விரயமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுகபோகமான ஒரு லக்ஸரிஸான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய தருணம் உண்டு. மாற்றமே வரக்கூடிய தருணம். நம்பர் 1 ராசினா மீன ராசி தாங்க. மீன ராசியில ஜென்மத்தில் சனி பகவான் குரு பகவான் ஆட்சியில் இருக்கிறனால உங்களுக்கு உயர் பதவி, செல்வாக்கு, அரசியலில் ஒரு பிரவேசம், ஏதாவது அரசியலில் ஒரு பொறுப்பு, இதெல்லாம் உங்களுக்கு இந்த 2026 வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு வாய்ப்பு நிறையாவே இருக்கு. மாற்றங்களே வரணும், மகத்தான செய்தியே கிடைக்கணும், மண்ணும் பொன்னாகணும். 4 பேருக்கு தானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு இருக்கிறத எல்லாருக்கும் கொடுத்து பகிர்ந்து உண்ணு, தான் அண்ணன் தம்பி அங்காளி பங்காளியோட வாழுங்க. ஜாதகத்துல தெளிவா இருக்கக்கூடிய தன்மை உண்டு. ராகு பகவான் உங்க ஜாதகத்துல இருக்கிறனால உற்றார் உறவினர் சொந்தமோ பந்தமோ சூனியங்கள்லாம் வைப்பாங்க. இருந்திருந்தாலும் குரு பகவான் உங்க ஜாதகத்துல பலமா இருக்கிறனால உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. ஆன்மீக ஈடுபாட்டில் இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு ருத்ராட்சம் போடுங்க. பயன்படுத்துகிற பைக்கு காரில் பயன்படுத்துனீங்கன்னா உங்கள் ஜாதகம் நல்ல ஒரு பலமாக அமைஞ்சு தெளிவாக வர்றதுக்கு இந்த 2025 மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். சிவாய நம.
மீனராசி என்பர்களுக்கு மார்ச் மாதத்துல ஜென்ம சனியினுடைய தொடக்கம். இந்த ஜென்ம சனியின் தொடக்கம்ன்றது பாத்தீங்கன்னா ஒரு நிதியாண்டு மாதிரி உங்களுக்கு ஒரு நிதியாண்டு இப்ப முடியக்கூடிய ஒரு தருணம். உங்களுக்கு இப்போ ஒரு வாழ்க்கையில ஒரு ஏழரை சனியின் தொடக்கமாக தான் சொல்லணும். ஏன்னா விரய சனி சில தேவையில்லாத விரயங்களை உங்களுக்கு தொழில் ரீதியாக கொடுத்திருக்கிறாரு, வேலை ரீதியாக, மன ரீதியாக நிறைய விரயங்களை கொடுத்திருக்கிறாரு. இந்த மீனராசி என்பர்களுக்கு இப்ப கொடுத்துட்டு இருக்கக்கூடிய கிரகம் ராகு பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருந்துகிட்டு பல்வேறு விதமான ஒரு குளறுபடியான ஒரு விஷயங்களை வாழ்க்கையில நடக்க கூடாததெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு தகுந்த மாதிரி இந்த மீன ராசி என்பர்கள் நிறைய விஷயங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயே பாத்தீங்கன்னா 1000 குழப்பங்கள். அந்த குழந்தை இருக்கிறதுனால இந்த மீனராசி என்பர்கள் அமைதியா இருக்கிறாங்க. அந்த குழந்தைன்ற ஒரு இது இல்லை அப்படின்னா இவர்கள் என்னைக்கோ பிரிந்து சென்றிருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த கணவன் மனைவிக்குள்ள ஏகப்பட்ட குளறுபடியான ஒரு விஷயங்கள், தேவையில்லாத ஒரு உறவுகள், அடுத்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு தேவையில்லாத கெட்ட பழக்கங்கள், நல்லா இருந்த அந்த குடும்பம் பாத்தீங்கன்னா இன்றைக்கு சிதைந்து ஒரு சின்னாபின்னமாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அந்த ராகு பகவான் மேஷ ராசியில இருக்கும் போதே இந்த மீன ராசி அன்பர்கள் அனுபவிச்சுட்டு வந்துட்டாங்க. கடந்த 2 வருடத்திற்கு முன்னாடியே மிக பெரிய பெரிய வேதனைகளை எல்லாம் அனுபவிச்சுட்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு நேரத்துக்கு பாத்தீங்கன்னா எங்களுக்கு எதுவுமே இல்லை, நாங்க தனிமரமாக இருக்கிறோம், இங்க வந்து என்னைய ஜென்ம சனி என்ன செய்ய போறாரு அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் கேள்விக்குறியெல்லாம் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இருக்கும். சனி பகவான் அந்த ஏழரை சனி வருது அப்படின்னாலே இந்த மார்ச் மாதத்துல இந்த கவனமாக சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம். சில விஷயங்கள் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல நிறைய முயற்சிகள்ல வெற்றிகளை கொடுக்கும். நீங்க ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அந்த பிசினஸ்ல நல்ல ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை, நல்ல ஒரு டெவலப்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு நீங்க சில பேரோட பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். அதுலயும் பார்ட்னர்ஷிப் தொழில்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த புதனாகப்பட்டவர் நீச்சமா உங்களுடைய ராசியிலேயே இந்த மாதத்துல இருக்கிறதுனால பார்ட்னர்ஸ்னால பெரிய அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்காது. ஆனா அவங்கள நோக்கி தான் நீங்க பயணிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அவங்களாலதான் உங்களுக்கு எல்லாமே நடக்குது அப்படின்ற ஒரு மாயையோடு நீங்க பயணிக்கக்கூடிய ஒரு தருணம். ஆனா உங்களுடைய உழைப்பு மட்டும்தான் அங்க வேலை செய்ய போகுது. உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய தன்னம்பிக்கை மட்டும்தான் அங்க வேலை செய்ய போகுது இந்த மீனராசி அன்பர்களுக்கு. அதனால இந்த பார்ட்னர்ஸ் அப்படின்ற அந்த தொழில்ல இருக்கக்கூடிய பங்காளிகள் மூலமாக உங்களுக்கு எந்த விதமான ஒரு லாபமும் கிடையாது. உங்களுடைய லாபஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சனியாகப்பட்டவர் ஜென்ம சனியாக உருவெடுக்கிறார். ஜென்ம சனியாக உருவெடுக்கும் போது சில அந்த லாபம் சம்பந்தமான இழப்புகள் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு தருணம். ஏதோ ஒரு விஷயத்துல லாபம் சம்பாதித்தாலும் ஏதோ ஒரு விஷயத்துல அதை இழப்புகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த மார்ச் மாதம் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா சில முடிவுகள்லாம் எடுக்கிறீங்கன்னா இது இருக்கிறது இருக்கட்டும், அதை நம்ம அதுக்கப்புறமா சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு அதை தள்ளி போட்டுக்கிட்டே வாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடுறதன் மூலமாக நீங்க அந்த விஷயத்துல பெருமளவு வெற்றியை காண முடியும். இப்போ சில விஷயங்கள் என்ன குடும்பம் சம்பந்தமாக எடுக்கும் போது பேச்சுவார்த்தைகள் செய்யுங்க. அதுக்காக அந்த இடத்துல ஒரு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு முடிவு எடுக்காதீங்க. நீ இருந்தா இஷ்டம் இருந்தா ஏறு, இல்ல வீட்டை விட்டு வெளில போ அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, அந்த வார்த்தை தான் அடுத்து வரக்கூடிய ஒரு 5 வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு முக்கிய வார்த்தையா இருக்கும். நிறைய பேருக்கு அதெல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கும். மேடம் ஜென்ம சனி எங்களுக்கு மார்ச் மாதம் தானே வருது, ஆனா எனக்கு ஜனவரி மாசமே இந்த வார்த்தைகள்லாம் போயிடுச்சு, தேவையில்லாம ஒரு ஏதோ ஒரு கோபத்துல பேசிட்டேன், ஆனா பாத்தீங்கன்னா அந்த பேச்சையே விடாப்பிடியா பிடிச்சிட்டு என்னுடைய மனைவியோ என்னுடைய கணவரோ அப்படி ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளை எழுப்பிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மீன ராசி என்பவர்களுக்கு அதிகப்படியான அந்த வார்த்தைகள் மூலமாக சில பிரச்சனைகள் உருவெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். வெளிநாட்டுக்கு போலாமா மேடம், எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது, வெளிநாட்டுக்கெல்லாம் போலாமா, இந்த ஜென்மசனி எனக்கு வெளிநாட்டுல ஒண்ணும் பண்ணாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா வெளிநாட்டுக்கெல்லாம் போகலாம், அதெல்லாம் எந்த ஒரு ப்ராப்ளமும் கூட கிடையாது. ஏழரை சனி ஆரம்பிச்சாலே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு மாற்றம் செய்வது ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த ஏழரை சனி பொழுதுதான் இருக்கிற இடத்துல அப்படியே கட்டி பிடிச்சிட்டு உட்காந்துட்டே இருப்பாங்க. நம்ம ஏழரை சனி நடக்குது, எங்கேயும் போயிடக்கூடாது, நமக்கு எங்கேயாவது பெரிய ஆபத்து வந்துரும், அங்க இருக்கிறதே ஆபத்து தான், அதை உணராமலேயே நான் இங்கதான் இருப்பேன்னு விடாப்பிடியாக ஒரு ஸ்திரத்தன்மையோட இருப்பாங்க. அதனால அதெல்லாம் எடுக்காதீங்க. எங்க வாய்ப்புகள் கிடைக்குதோ அதை நோக்கி பயணிக்க பழகிக்கோங்க. மீனராசி என்பர்கள் நிறைய ஒரு மாற்றங்களை தரும். இப்போ வீடு ஷிஃப்ட் பண்ணணும், இல்ல வீடு வேற வீடு மாற்றலாமா, இல்ல புதுதாக தொழில், அதாவது புதுசாக ஒரு சொத்துக்கள் வாங்கலாமா, சொந்தமாக வீடுகள் வாங்கலாமா அப்படின்னு கேக்குறவங்க கண்டிப்பா வீடு வாங்குறவங்க கடன் வாங்கி வாங்காதீங்க. கடன் வாங்காம வீடும் வாங்க முடியாது. உங்களுடைய வருமானத்திற்கு உகந்த மாதிரியான ஒரு பிளான் போடுங்க. இப்ப நீங்க வாங்குற வருமானம் உங்களுக்கு லோன் மாசத்துல ஒரு 30,000 ரூபாய் போலாம் அப்படின்னா நீங்க 50,000 ரூபாய் போகக்கூடிய அளவுக்கு வீடு பார்க்க கூடாது. 30,000 ரூபாய் போலான்னா அட்லீஸ்ட் 20,000 ரூபாய் இஎம்ஐ போகிற மாதிரி ஒரு வீடு பாருங்க. கண்டிப்பாக உங்களை அது ஒரு சிக்கனமாக செலவு பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து ஒரு சின்ன ஒரு ஹேபிட் வரணும். சிக்கனமாக செலவு பண்ண பழகிக்கோங்க. ஒரு ஆடம்பரமாக செலவு பண்றதை நிறுத்துங்க. என்ன பார்த்தாலும் நீங்க சில விஷயத்துல ஒரு ஆடம்பரமாக தன்னுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும், தன்னுடைய மனைவி நல்லா இருக்கணும், அப்படி செஞ்சு செஞ்சுதானே இத்தனை நாள் வரைக்கும் அழிஞ்சு போனீங்க. அதனால இனிமேலாவது நல்லா ஒரு சிக்கனமாக செலவு பண்ண பழகிக்கோங்க. தேவையானதுக்கு மாத்திரம் பழகுங்க. இதெல்லாம் செஞ்சிட்டீங்கனாலே நீங்க ஏழரை சனியில ஒரு முக்கால்வாசி கடலை தாண்டிடுவீங்க. இன்னும் கால்வாசி கடலை அந்த சனி பகவான் பார்த்துப்பாரு, ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய ராசியிலேயே இன்னும் முக்கியமா பாத்தீங்கன்னா புதன் நீச்சமா இருக்கிறாரு, சுக்கிரன் உச்சமா இருக்கிறாரு. இது ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவான பாயிண்ட் தான். அதனால ஒரு இடமாற்றம் நிறைய ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றமாக தான் இருக்கும் இந்த மீனராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த வெளிநாட்டு அன்பர்களுக்கு, மீனராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மார்ச் மாதத்துல அதிகப்படியான ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். இந்த மீனராசி என்பர்கள் எது வேணாலும் அங்க வெளிநாட்டுல செஞ்சுக்கலாம். புதுசா வீடு வாங்கிக்கலாம், புதுசா வேலை மாறிக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா எனக்கு இப்ப இருக்கிற வேலை பிடிக்கல, வேலையை விடலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா வேலையை விட்டுக்கலாம் தாராளமாக. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் புதுசா வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா கிடைக்கும். உங்களுக்கு மார்ச் மாதத்துல விடக்கூடிய வேலை மே மாசத்துல வேலை கிடைச்சிடும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மீன ராசி என்பவர்களுக்கு அங்க சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகம், புதுசா தொழில் தொடங்கக்கூடிய ஒரு யோகம், ஸ்டூடெண்டா போனீங்கன்னா அங்க படிப்பை முடிச்சு நல்ல ஒரு பதவி, பெயர், புகழ், மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். நீங்க போகக்கூடிய அலுவலகத்துல உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். இப்படி எல்லாம் இந்த வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு இந்த மீனராசி என்பவர்களுக்கு நிறைய ஒரு சாதகமான பலனை இந்த மார்ச் மாதம் கொடுக்க போகுது.
இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படியே பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.